80 வருடங்களுக்கு முன்பே ரூபாய் 1 லட்சம் சம்பளம். முதல் லேடி சூப்பர் ஸ்டாரின் கதை. நம்ம தமிழ் சினிமாவை பொறுத்த மட்டும் தமிழ் பேச தெரிஞ்ச நடிகைகளுக்கு பஞ்சமோ என்னமோ தெரியல. கேரளா அப்படி இல்லைன்னா மும்பை பக்கம் இருந்து இறக்குமதி பண்ணிட்டு வந்து களத்தில் இறக்கி விட்டுருவாங்க. அவங்க கோலிவுட்ல வேற லெவல்ல வளர்ந்துட்டு போயிடுவாங்க. ஆனா ஒரு காலத்துல நம்ம தமிழ்நாட்டோட லேடி சூப்பர் ஸ்டாரா இருந்தவங்க தமிழ்நாட்டை சேர்ந்தவங்கன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? நான் சொல்ல போற விஷயம் சத்தியமான உண்மை, அதனால நீங்க நம்பிதான் ஆகணும். அந்த வகையில கிட்டத்தட்ட 87 வருஷங்களுக்கு முன்னாடியே இவங்க நடிக்க வந்தப்போ சினிமாவில் சம்பாதிக்கிறது சாதிக்கிறதுங்கிறதே பெரிய விஷயம். ஆனா அசாதாரணமா 1 லட்சம் ரூபாய் சம்பளத்தை வாங்கி கொடிகட்டி பறந்த நடிகைனா இவங்க மட்டும்தான். The great artist, legendary artist, one and only திருமதி KB Sundarambal அம்மா அவர்கள் தான். அவங்கள பத்தின பல சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த தொகுப்புல நாம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம Q7 சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் கிடைக்க பெறுவீர்கள். சரி, நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். KB Sundarambal அவர்களுடைய சொந்த ஊரு ஈரோடு மாவட்டம் கொடுமுடி. இவங்க குடும்ப சூழல் காரணமா சின்ன வயசுல இருந்தப்பவே ட்ரெயின்ல பாட்டு பாடி யாசகம் கேட்டு அந்த காசை வச்சுதான் குடும்பத்தை ஓட்டிக்கிட்டு இருந்திருக்காங்க. இவங்க பாடிட்டு இருந்த காலகட்டத்துல நிறைய குரூப்பும் இருந்திருக்கு. ஸோ இவங்க பாடக்கூடிய பாடல்களை பெக்கர் சாங்ஸ் அப்படின்னு கூட சொல்லுவாங்களாம். இந்த மாதிரி ஒரு தடவை KB Sundarambal ட்ரெயின்ல பாட்டு பாடினது கேட்ட பிரான்சிஸ் ஜார்ஜ் நடேசையர் அப்படிங்கிறவரு பிரமிச்சு போயிருக்காரு. அதுக்கான காரணம் என்னன்னா, அந்த குட்டி பொண்ணோட அந்த கணீர் குரல், அழகு தமிழ் உச்சரிப்பு, ஸ்ருதி லயம், இது மாதிரி எல்லாமே அம்சமா அமைஞ்சு வந்திருக்கு. அதுக்கப்புறம் என்ன, ஏமா உனக்கு இருக்கிற இந்த டேலண்ட்டுக்கெல்லாம் நீ இங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாது, பேசாம நீ என் கூட வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போனவர் கச்சேரிகள்ல பாட்டு பாடுறதுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காரு. யாரு? பிரான்சிஸ் ஜார்ஜ் நடேசையர் அப்படிங்கிறவர் தான். இவரு தான் கிட்டப்பா, தியாகராஜ பாகவதர் இது மாதிரி பலருக்கும் வாய்ப்பு கொடுத்து ஒரு வாழ்க்கைக்கான முன்னேற்ற பாதை அமைச்சு கொடுத்தவர். அதே மாதிரி KB சுந்தராம்பாளும் கிட்டப்பாவும் சேர்ந்து நாடகம் போட்டாங்க அப்படின்னா இவங்க கிட்ட யாருமே வர முடியாது, அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு போயிடுவாங்க. வேற லெவல் பர்ஃபார்மன்ஸா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இவங்களோட வள்ளி திருமண நாடகத்துக்கு செட்டிநாட்டு பணக்காரங்க அடிமையா இருந்திருக்காங்க. ஸோ அந்த நாடக நடிப்பு திறமையின் காரணமா பணத்தை அள்ளி வீசி பணமழையை கொட்டை செஞ்சுட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரியே சுந்தராம்பாளும் கிட்டப்பாவும் கிட்ட கிட்ட இருந்து நடிச்சதுனால இவங்களுக்குள்ள காதல் பத்திக்கிச்சு. ரெண்டு பேரையும் விட்டு வைக்கல. ஸோ ரெண்டு பேரும் சந்தோஷமா காதல் கல்யாணம் பண்ணிருக்காங்க. சந்தோஷமா நட்சத்திர ஜோடியா வலம் வந்துட்டு இருந்த இவங்க மேல யாரு கண்ணு பட்டுச்சோ என்னமோ தெரியல, ரெண்டு பேரும் திடீர்னு பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறம் கிட்டப்பா அவர்கள் குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகி 28 வயசுலயே காலமாயிட்டாரு. அதுக்கப்புறம் KB Sundarambal வெறும் 25 வயசு பெண்ணா இருந்திருக்காங்க.
இதனால கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்காங்க. அதுக்கப்புறம் இனிமே நான் எந்த ஒரு ஆண் நடிகர் கூடயும் சேர்ந்து நடிக்க மாட்டேன், அதே மாதிரி வெள்ளை உடை உடுத்திக்கிட்டு தான் நான் நடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கேபி சுந்தராம்பாள் உறுதியா இருந்திருக்காங்க. இப்ப இருக்கக்கூடிய நடிகர் நடிகைகள் மாதிரி 100-200 படங்கள் எல்லாம் கேபி சுந்தராம்பாள் அம்மா நடிச்சது கிடையாது. மொத்தமே 12 படங்கள் மட்டும்தான் நடிச்சிருக்காங்க. ஆனா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரியான பர்ஃபார்மன்ஸு, அடிச்சுக்க ஆளே கிடையாதுன்னு பக்கத்துல இருக்கிறவங்கள நான் அடிச்சு கூட சொல்வேன். சரி, அந்த வகையில ஒவ்வொரு படத்துக்கும் இருந்த வரவேற்புனால தயாரிப்பாளர்கள் நீ நான் சொல்லி போட்டி போட்டுக்கிட்டு கால் ஷீட் வாங்குறதுக்காக வாசப்படியில வரிசையா காத்துட்டு இருந்திருக்காங்க. ஆனா கேபி சுந்தராம்பாள் மிகப்பெரிய கடவுள் பக்தை. அந்த காலத்துல கடவுள் மறுப்பு கொள்கை ரொம்ப வேகமா வளர்ந்துட்டு இருந்த ஒரு காலகட்டம். இந்த ஒரு சூழ்நிலையில பூம்புகார் அப்படிங்கிற ஒரு திரைப்படம் நம்ம கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய எழுத்துல தயாராகிட்டு இருந்தது. இதுல நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேபி சுந்தராம்பாளுக்கு அழைப்பு விடுத்திருக்காங்க. ஆனா கலைஞர் அவர்கள் நாத்திகர், எப்படியோ நாத்திக கருத்துக்களை தான் தன்னோட படத்துலையும் சொல்வாரு. அதனால நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி கேபி சுந்தராம்பாள் அம்மா தயக்கம் காட்டியிருக்காங்க. நம்ம கலைஞர் என்ன அவ்வளவு சாதாரணமான ஆளா என்ன, இந்த படத்துல நாத்திக கருத்துக்களை நீங்க பேசுற மாதிரி எல்லாம் எதுவும் இருக்காது, அதனால இங்க தாராளமா நடிக்கலாமா அப்படின்னு சொல்லி காம்ப்ரமைஸ் பண்ணி நடிக்க வச்சிருக்காரு. ஆனா சைடு கேப்ல ஒரு பாட்டுல நாத்திக கருத்து வர்ற மாதிரி கலைஞர் அவர்கள் எழுதியிருக்காரு. இதை கரெக்டா கண்டுபிடிச்ச நம்ம கேபிஎஸ் அம்மா என்ன பண்ணிருக்காங்க, இதுக்கு தாங்க நான் அப்பவே சொன்னேன் இவர் படத்துல எல்லாம் நான் நடிக்க மாட்டேன் அப்படின்ட்டு, இப்ப பாருங்க அவரோட வேலையை அவர் காட்டிட்டாரு அப்படின்னு சொல்லி டென்ஷன் ஆயிருக்காங்க. அந்த பாடல் வரிகள் என்னன்னு கேக்குறீங்களா? அன்று கொல்லும் அரசன் ஆணை வென்று விட்டது, நின்று கொல்லும் தெய்வம் எங்கே சென்று விட்டது அப்படிங்கிற இந்த ஒரு பாடல் வரிதான். அப்புறம் என்ன, அந்த அம்மா பிரச்சனை பண்ணதுனால கலைஞர் அவர்கள் அந்த வரியவே மாத்திட்டாரு. எப்படி மாத்தினாருன்னா, அன்று கொல்லும் அரசன் ஆணை வென்று விட்டது, நின்று கொல்லும் தெய்வம் இங்கே வந்து விட்டது அப்படின்னு சொல்லி மாத்தி எழுதினாராம். அதுக்கப்புறம் கேபி சுந்தராம்பாள் 1935வது வருஷம் நந்தனார் படத்துக்காக 1 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்கியிருக்காங்க. இந்தியாவிலேயே ஒரு நடிகை வாங்கின அதிகபட்ச சம்பளம் அப்படின்னா இந்த 1 லட்சம் ரூபாய் அப்படின்னு தான் சொல்லப்படுது. அந்த காலத்துல ஒரு படத்தோட மொத்த செலவே வெறும் 40,000 ரூபாய் தான் ஆயிருக்குன்னு சொல்றாங்க. ஆனா நம்ம சுந்தராம்பாள் அம்மா 800 பாடல்கள் பாடியிருக்காங்க. ஆனா இப்போ அவைலபிளா இருக்கக்கூடிய பாடல்கள் வெறும் 250 மட்டும்தான் அப்படிங்கிறது வருத்தத்திலும் வருத்தத்திற்குரிய ஒரு விஷயம். இப்பெல்லாம் படத்துல 1-2 பாட்டு தான் வைக்கிறாங்க, அதுக்கே வெளியில எந்திரிச்சு நம்ம ஆளுங்கெல்லாம் ஓடிடுறாங்க. ஆனா அந்த காலகட்டத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு படம் 3 மணி நேரம் ஓடுது அப்படின்னா 2.5 மணி நேரம் பாட்டு மட்டும்தான் அங்க ஓடிக்கிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு வாய் வலிக்க பாடியே சலிச்சிருவாங்க. உதாரணத்துக்கு ஔவையாருங்கிற படத்துல 48 பாடல்கள், இதுல 30 பாடல்கள் கேபி சுந்தராம்பாள் பாடியிருக்காங்க.
வாழ்க்கை என்னும் ஓடம் பாட்டு ரொம்ப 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 ஃபேமஸான பாட்டு. இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த பாடலை எழுதினவர் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம கலைஞர் கருணாநிதி அவர்கள். தேசபக்தியாகவும் இருந்தவங்க நம்ம கேபி சுந்தராம்பாள் அம்மா. காங்கிரஸ் கட்சி மேடைகளில் அதிகப்படியான பாடல்களை பாடியிருக்காங்க. இதனால 1958வது வருஷம் சென்னை மாகாணத்தோட சட்டமன்ற உறுப்பினரா, அதாவது எம்எல்ஏவா தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. ட்ரெயின்ல பாட்டு பாடிக்கிட்டு இருந்த ஒரு சின்ன பொண்ணு தன்னோட திறமையினால சினிமாவில் சாதிச்சதை மட்டும் இல்லாம அரசியல்லையும் சாதிச்சு காமிச்சிருக்காங்க. இவங்களுக்கு குழந்தை இல்லை, நேரடி வாரிசுகளும் இல்லை. தாய் மாமா இது மாதிரியான வாரிசுகள் தான் இவங்களுடைய சொத்துக்களை பராமரிக்கிறதா சொல்லப்படுது. அந்த காலத்துல கூட கிராமங்கள்ல ஆபாச நடனம் இது மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்திருக்கு. ஆனா தேசபக்தி, தெய்வ பக்தி பாடல்கள், வெள்ளை கைம்பெண் உடை, ஆண் நடிகர் கூட நடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான கண்டிஷன் போட்டும் கூட நம்பர் 1 நடிகையா உயர்ந்திருக்காங்க கேபி சுந்தராம்பாள் அம்மா அவர்கள். இன்னைக்கு இருக்கக்கூடிய பல நடிகைகள் வாய்ப்புக்காக ஆபாச படங்களை போட்டோ ஷூட் அப்படிங்கிற பேர்ல சமூக வலைத்தளங்கள்ல வெளியிட்டு அலப்பற காமிச்சிட்டு இருக்கிறாங்க. மக்கள் மேல எந்த ஒரு அக்கறையும் இல்லாதவங்களா இருக்காங்க. ஆனா கேபி சுந்தராம்பாள் அம்மா அவர்களுடைய இந்த சக்சஸ் இப்ப இருக்கக்கூடிய நடிகைகளுக்கு நல்ல ஒரு ரோல் மாடல் அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது.